அன்பான நண்பர்களே, வணக்கம். நான் ஶ்ரீலதா தயாளன். சாகித்ய அகாடமி விருது பெற்ற கண்ணதாசனின் சேரமான் காதலி கதையை சுவைப்போமா? பகுதி ஒன்று. ஆழ்வார் ஆழ்வாரான படலம். அரண்மனை இப்போதுதான் களை கட்டி கொண்டிருக்கிறது என்றார் நாராயண நம்பூதிரி. ஆமாம், ஆனால் ஒரு சந்தேகம் என்று இழுத்தார் சங்கர நம்பூதிரி. கைகளை பின்னால் கட்டிக்கொண்டு முன்னும் பின்னும் நடந்து கொண்டிருந்த நாராயண நம்பூதிரி கொஞ்சம் நேரம் அவரை பார்த்தார். சேர நாட்டு ராஜ பரம்பரையினர் எல்லோருமே இதுவரையில் சைவர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். இவர் மட்டும் எப்படி திருமால் அடியாரானார் என்று கேட்டார் சங்கர நம்பூதிரி. எதை நீ அதிகம் கேட்கிறாயோ, எதில் அதிகம் லயிக்கிறாயோ அதே நிலைக்கு நீ ஆளாகி விடுவாய். காதல் வசப்பட்டவன் ஜாதி பார்ப்பதில்லை, கடவுள் வசப்பட்டவன் மதங்களில் பிரிவு பார்ப்பதில்லை. வஞ்சி நகரமெங்கும் சில ஆண்டுகளாகவே இளம் வைஷ்ணவ துறவிகள் அதிகம் காணப்படுகிறார்கள். அவர்களை அடிக்கடி கூட்டி வைத்து அரசர் விவாதித்துக் கொண்டிருந்த போதே எனக்கு திகைப்பாகத்தான் இருந்தது. அவர்களது செந்தமிழில் அரசருக்கு ஒரு பற்று ஏற்பட்டிருப்பதை நான் கண்டேன். கேரள தேசத்தின் கொடுந்தமிழில் இல்லாத சில கூறுகள் அந்த செந்தமிழில் இருக்கின்றன. அதுதான் அரசவை வைணவம் பற்றி கொள்ள முதற்காரணம் என்று நான் நினைக்கிறேன் என்றார் நாராயண நம்பூதிரி. இந்த வைஷ்ணவர்கள் விவாத மண்டபத்திலிருந்து விதான மண்டபம் வரைக்கும் நிறைந்து காணப்படுகிறார்கள். நமது நம்பூதிரிகள் சபையில் இது பற்றி பேச வேண்டும் என்று கூட நான் நினைத்தேன். ஒரு தடவை ஒரு வைஷ்ணவியை நான் வெளியே போக சொன்னபோது அவள் பேசிய பேச்சு எனக்கு கோபத்தை உண்டாக்கிவிட்டது. உங்களிடம் சொல்லி பரிகாரம் தேடிக்கொள்ளலாம் என்றுதான் பேசாமல் இருந்துவிட்டேன் என்றார் சங்கர நம்பூதிரி. இது பற்றி இனி யாரோடும் பேச வேண்டாம். அரசாங்க விஷயங்களில் தகராறு வந்தால்தான் நம்பூதிரிகள் சபை தலையிட முடியும். அது மத விஷயம். இது பற்றி மன்னருக்கு சில கருத்துக்கள் தான் தெரிவிக்க முடியுமே தவிர எதையுமே நிரந்தரப்படுத்த முடியாது. வைஷ்ணவம் நமக்கு புதியதல்ல, வெறுக்கத்தக்கதும் அல்ல. இந்த சேர தேசத்தில் இரண்டுக்கும் இடம் இருக்கிறது. என்ன நடக்கிறது என்பதனை நாம் கவனிக்கலாமே தவிர வேறொன்றும் செய்வதற்கில்லை என்றார் நாராயண நம்பூதிரி. சங்கர நம்பூதிரி விடை பெற்று கொண்டார். நாராயண நம்பூதிரி சுவரில் இருந்த பலகையை ஒதுக்கி உள்ளே இருந்த சில ஏடுகளை எடுத்து பார்த்தார். கோவிலுக்கு நிவர்த்தனங்கள் விடப்பட்டதற்கான சாசனங்கள் அவை. நல்ல வேளையாக புதிய ஏடுகள் ஒன்றுமில்லை. சேர நாடு சங்க காலத்தில் இதன் தலைநகரம் கரூர் என்பார்கள். ஆனால் நாம் கதை நடக்கும் காலத்தில் இதன் தலைநகரம் வஞ்சியாகவே இருந்தது.
சேர நாட்டின் தலைநகரம் வஞ்சி என்று அழைக்கப்பட்டாலும் அது தலைநகரத்தின் ஒரு பகுதிதான். மற்ற பகுதிகள் கொடுங்கோளூர், கொல்லிநகர், மகோதைப்பட்டினம் என்று அழைக்கப்பட்டன. பூம்புகாரிலிருந்த பல பாக்கங்களைப் போலவே இவையும் இருந்தன. அரண்மனை இருந்த இடம் வஞ்சி ஆதலின் வஞ்சி என்று அழைக்கப்பட்டது. இந்த வஞ்சிக்கு மன்னராக இரண்டாம் சேரமான் அரசு கட்டிலில் ஏறியதும் கிபி எழுநூற்றி ஐம்பத்தி நாலில் அப்போது ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்த பெரியாழ்வாரின் மாணவராக இவர் தம்மை வரித்து கொண்டார். அதன் பொருட்டு தம்முடைய பெயரை கிபி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதில் இரண்டாம் சேரமான் பெருமாள் என மாற்றிக்கொண்டார். பாண்டிய நாட்டையும் கொங்கு நாட்டையும் அவர் சேர்ந்து ஆண்டதால் அதன் பொருட்டு இவருக்கு கூடற்கோன் என்றும் கொங்கர்கோன் என்றும் பட்டம் வந்தது. அவருடைய ஆட்சி காலத்தில் சேர நாட்டின் ஆட்சி முறை சோழ பாண்டிய நாடுகளில் இல்லாத விதத்தில் இருந்தது. சேர நாட்டின் ஒவ்வொரு கிராமமும் ஒவ்வொரு நம்பூதிரியின் கையில் இருந்தது. அத்தனை நம்பூதிரிகளுக்கும் சேர்த்து வஞ்சியிலேயே ஒரு சபை இருந்தது. அந்த சபையின் தலைவரே நாம் முதலில் சந்தித்த நாராயண நம்பூதிரி. தற்போதைய நிலையை மேற்கோள் காட்டினால் நாராயண நம்பூதிரி பிரதம மந்திரியாகவும் இரண்டாம் சேரமான் பெருமாள் குடியாட்சி தலைவராகவும் விளங்கினார்கள். அரசாங்க நிர்வாகத்தில் நம்பூதிரிகளே செல்வாக்கு பெற்றவர்களாக இருந்தார்கள். அந்த அரசு முறையை சரித்திரம் வியப்புடனேயே நோக்குகிறது. சேர நாட்டில் பல்லவ நாட்டிலிருந்து குடியேறிய வைஷ்ணவர்கள் ஏராளமாக இருந்தார்கள். ஆட்சியில் தமக்கு அதிகம் பங்கு இல்லாததால் சமயத்துறையில் அதிக கவனம் செலுத்தினார் இரண்டாம் சேரமான் பெருமாள். இவரது ஒரே மகன் மார்த்தாண்டவர்மன். மார்த்தாண்டவர்மனுக்கு ஆறு வயதாகும்போது சேரமானின் பட்டத்து ராணி காலமானாள். மனைவியை இழந்தும் மன்னர் மறுமணம் செய்து கொள்ளவில்லை. அதனன்றியும் அரசர்களின் வழக்கப்படி அந்த புறத்தில் ஆசை நாயகிகளும் இல்லை. இப்போது நாம் வஞ்சி நகரத்தை சுற்றி பார்ப்போம். பச்சை பசேலென்ற மலைகள், அவற்றின் முடியில் தவழ்ந்தாடும் வெண் மேகங்கள், சில்லென்ற இளங்காற்று, தெருவெங்கும் மார்பிலிருந்து முழங்கால் வரை ஒரே ஆடையை கட்டிக்கொண்டு செல்லும் இளம் பெண்கள், இளநீர் குவியல்கள், செவ்வாழை தார்கள். ஆம், பொலிந்து பூரித்து நிற்கும் அழகியைப் போலவே வஞ்சி நகரம் இருந்தது. புகார் நகரத்தில் யவனர்கள் இருந்த பகுதியைப் போல் வஞ்சியிலும் மூன்று பகுதிகள் இருந்தன. ஒரு பகுதியில் சிரியன் கிறிஸ்துவர்களும், மறுபகுதியில் அரேபிய முகமதியர்களும், மூன்றாவது பகுதியில் யூதர்களும் குடியிருந்தனர்.
வஞ்சியின் வாணிக சந்தை அரேபிய வாசனை திரவியங்களாலும் வாசமாகவும், யூத பெண்களால் கலைத்தோட்டமாகவும், சிரியன் கிறிஸ்துவர்கள் கையாண்டு வந்த வெள்ளை குதிரைகளால் போர்க்களம் போலவும் காட்சியளித்தது. கொடுங்கோளூர் பகவதி அம்மன் கோவிலில் மணியடிக்கும் போதெல்லாம் அவர்கள் மற்ற இரண்டு கோயிலிலும் மணி ஒலிக்கும், மசூதியை தவிர. மூலைக்கு மூலை தென்னங்கீற்று வேயப்பட்ட பந்தலில் இளம் வைஷ்ணவ பெண்கள் உட்கார்ந்து கொண்டு திருமால் மீது பக்தி பாடல்கள் பாடுவார்கள். அதற்கு போட்டியாக சைவ பஜனை கோஷ்டிகள் பெரிய பிரம்மதாளத்தை ஒலித்தபடி ஊர்வலம் போகும். அதோ தெரிவதுதான் வஞ்சியின் அரண்மனை. எப்போதோ கட்டப்பட்ட அந்த அரண்மனை முதலாம் சேரமான் பெருமாள் காலத்தில் புதுப்பிக்கப்பட்டது. அப்போது வஞ்சிக்கு வருகை தந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தங்குவதற்காகவே அது புதுப்பிக்கப்பட்டது. முதலாம் சேரமான் பெருமாளும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் கிபி எழுநூற்றி பனிரெண்டில் கையிலை சென்ற பிறகு அம்மாளிகையில் பல்லவ நாட்டு வைஷ்ணவர்கள் குடியேறினார்கள். இரண்டாம் சேரமான் பெருமாள் பட்டத்திற்கு வந்ததும் அம்மாளிகை விரிவுபடுத்தப்பட்டது. பளபளக்கும் சலவை கற்கள் அரண்மனைக்கு ஒளியூட்டின. பட்டத்து ராணி நீராடுவதற்கென்று கட்டப்பட்ட மண்டபம் யூத பெண்களால் அலங்கரிக்கப்பட்டது. மற்ற அரண்மனைகளைப் போல் அல்லாமல் வஞ்சி மாளிகையில் படை வீரர்கள் பின்பக்கத்திலேயே தங்கினார்கள். வாசலில் நமோ நாராயணா என்ற குரல் கேட்டால் அரசை கேளாமலேயே வாசல் காப்போன் வாயிலை திறக்கலாம். கோயிலில் இருப்பது போலவே அங்கேயும் ஒரு மடப்பள்ளி உண்டு. அல்லும் பகலும் அடிசில் சமைக்கும் பணியாட்கள் உண்டு. வஞ்சியை விட்டு வெளி கிராமங்களுக்கு வைஷ்ணவ துறவிகள் செல்லும்போது அரண்மனையிலிருந்து சேர நாட்டு இலச்சினையான வில் பொறித்த செப்புத்தகடு ஒன்று கொடுப்பார்கள். அந்த தகட்டை எந்த கோயிலில் காட்டினாலும் மூன்று வேளை உணவும் தங்குவதற்கு இடமும் உண்டு. சோழ நாட்டிலிருந்து அரிசியும் பாண்டிய நாட்டிலிருந்து பிற தானியங்களும் ஏற்றி வரும் வண்டிக்காரர்களுக்கென பெரிய தொழுவம் ஒன்று உடன் சேர்த்த மண்டபம் ஒன்றும் கட்டப்பட்டிருந்தன. அந்த அரண்மனையை விட அழகான கட்டிடம் ஒன்றை நீங்கள் காண வேண்டும். அதுதான் நம்பூதிரிகள் சபை கட்டடம். கிட்டத்தட்ட அதுவும் அரசர் இருக்கையாகவே திகழ்ந்தது. அதிலே சாந்தி முகூர்த்த அறை என்று ஒன்று உண்டு. குறிப்பிட்ட சில ஜாதி பெண்கள் திருமணமானதும் முதலிரவை அந்த அறையிலேயே ஒரு நம்பூதிரியோடு கழிக்க வேண்டும் என்றொரு சம்பிரதாயம் இருந்தது. இருப்பினும் நாராயண நம்பூதிரி மட்டும் நைஷ்டிக பிரம்மச்சாரியாகவே இருந்தார். நமது கதை ஆரம்பிக்கும் ஆண்டு கிபி எழுநூற்றி தொன்னூற்றி ஆறு.
இரண்டாம் சேரமான் பெருமாள் அப்போது பட்டத்திற்கு வந்து நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள் முடிந்திருந்தன. அவர் பெருமாள் பட்டம் பெற்று ஏழு ஆண்டுகள் ஆகியிருந்தன. நம்பூதிரிகள் சபையில் நாராயண நம்பூதிரியும் சங்கர நம்பூதிரியும் பேசி முடித்த அதே நேரத்தில் அரண்மனை வழிபாட்டு மண்டபம் நிறைந்திருந்தது. அதன் நேர்பகுதியில் திருப்பதி வெங்கடேச பெருமாளின் மாணிக்க சிலை ஒன்று கம்பீரமாக அமைந்திருந்தது. ஒரு புறத்தில் திருவரங்கப் பெருமாள், மறுபுறத்தில் திருப்பாற்கடலில் பள்ளி கொண்ட ஸ்ரீமன் நாராயணன். ஓங்கி உயர்ந்த இரண்டு குத்து விளக்குகள், மேலிருந்து பத்து சர விளக்குகள், பொன்னால் அலங்கரிக்கப்பட்ட மேல் விதானம், பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட பிரசன்ன மேடை. அரசன் அடியவர் போல் அமர்ந்திருந்தான். அவன் குரல் கம்பீரமாக எழுந்தது. திருவரங்கத்தில் பள்ளி கொண்டான் அரங்கன். அவனது சங்கு சக்கரங்கள் ஓய்ந்து கிடக்கின்றன. பூமியின் ஏக சக்கராதிபதிக்கு ஓய்வு உண்டா? உண்டு. புவி எப்போதும் அமைதியாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் அரங்கன் எப்போதுமே ஓய்வாக இருக்கிறான். மனித குலத்துக்கு பொறுப்பேற்று கொண்ட அவன் மன வியாக்குலத்திற்கு என்ன செய்ய முடியும்? இன்னின்ன காரியங்கள் இன்னின்ன காலங்களில் நடக்கும் என அவன் விதித்திருக்கிறான். இடையில் நடக்கும் காரியங்களை அவன் வேடிக்கை பார்க்கிறான். தம்பிரான் தோழர் சொன்னது போல் தர்மம் தூங்கிக் கொண்டே கர்மத்தை கவனிக்கிறது. அரச கர்மம் தவறி விட்டால் அரச தர்மமும் தவறிவிடுகிறதல்லவா? யார் எங்கே தவறுகிறார்கள் என்று கவனிப்பது அரங்கனுடைய வேலையே. அந்த அரங்கனையும் திருமாலின் திருத்தலங்களையும் தரிசிக்க நான் புறப்படலாம் என்று கருதுகிறேன். அரசனாக நான் யாத்திரை செய்தால் அரங்கனுக்கு கோபம் வந்தாலும் வரக்கூடும். தன்னை விட ஒரு மன்னனா என்று ஒரு தலைவன் நினைத்துவிட்டால் புண்ணியமே பாவமாகிவிடும். அதனால் அடியாராக, அடியார்க்கு நல்லவராக உங்கள் அனைவரையும் விட்டுவிட்டு புறப்பட இருக்கிறேன். சேரமான் பெருமாள் இதை சொன்னாரோ இல்லையோ, கூட்டத்தின் ஒவ்வொரு மூலையிலும் இருந்தும் விம்மல் சத்தம் கேட்டது. அந்த விம்மலுக்கிடையே ஓவென்று ஒருவன் உரத்த குரலில் அழும் ஒலியும் கேட்டது. அரசே, நீங்களா இந்த முடிவுக்கு வந்திருக்கிறீர்கள்? சேரமான் பெருமாள் கம்பீரமாக திரும்பி பார்த்தார். அங்கே பாஸ்கர ரவிவர்மன் கைகட்டி அழுதபடி நின்று கொண்டிருந்தான். பாஸ்கர ரவிவர்மனா அழுகிறான்? அவன் பிறரை அழ வைத்து பழகியவனே தவிர தான் அழுது பழகியவன் அல்லவே. பிரிவு அவனை சுடுகிறதா, அல்லது கடைசியாக ஒரு முறை அழுது விடை கொடுக்கிறானா?
பாஸ்கர ரவிவர்மன் இரண்டாம் சேரமான் பெருமாளின் மைத்துனர் மகன். மறைந்த பட்டத்து ராணி செரோட்டி தேவியின் தமையன் மகன். அத்தை பட்டத்து ராணி, மாமன் மன்னன் என்ற முறையில் அரசாங்கத்தில் அவன் பெற்றுக்கொண்ட சலுகைகள் அதிகம். அவையெல்லாம் மன்னர் மனதில் அவனை பற்றிய ஒரு தவறான எண்ணத்தை உண்டாக்கி இருந்தன. அவன் அழுததை பார்த்ததும் அமைதியாக சேரமான் சொன்னார், பாஸ்கரா, உன் துயரம் எனக்கு புரிகிறது. அப்படியே நான் பட்டம் துறந்து விட்டாலும் என் மகன் மார்த்தாண்டவர்மன் தான் அரசு கட்டில் ஏறப்போகிறான். நாடு எதிரியிடம் போய்விடவில்லை. நீ ஏன் கலங்க வேண்டும்? பாஸ்கரன் பதில் சொல்லவில்லை. தலை குனிந்தபடியே நின்றான். கூட்டம் அழுது கொண்டே கலைந்தது. மண்டபத்தில் தனியாக நின்று கொண்டிருந்தான் பாஸ்கர ரவிவர்மன். அடியேன் தண்டம் என்றது ஒரு சேவகன் குரல். பாஸ்கரன் திரும்பி பார்த்தான். அரசர் பெரியாழ்வாரை சந்திக்க நாளை திருவல்லிபுத்தூருக்கு போகிறார் என்றான் அவன். சரி என்று தலையசைத்த பாஸ்கர ரவிவர்மன் மண்டபத்தை விட்டு வெளியேறினான். அரண்மனையை ஒட்டிய தென்னந்தோப்பில் சிறிது நேரம் உலாவினான். பிறகு தலையை முக்காடிட்டு மறைத்துக்கொண்டு யூதர்கள் வாழ்ந்த பகுதியை நோக்கி புறப்பட்டான். அங்கே ஓர் அழகான இல்லம். முன்பகுதியில் விளக்கு ஒன்று எரிந்து கொண்டிருந்தது. வாசற் படிக்கட்டில் சிலையைப் போல் அமர்ந்திருந்தாள் ஒருத்தி. அவள் பெயர் யூஜியானா. பகுதி இரண்டு. தலைப்பு: தூங்காத இரவுகள். யூஜியானா கம்மியன் கையால் அடித்து காய்ச்சி வெட்டி தீராமல் செம்மலரோன் கைமலரால் செதுக்கிவிட்ட பொற்பாவை. சுருண்டு நீண்ட கேசங்கள், ஜோதி பிறை போன்ற நெற்றி, சிறிய கரிய ரோமங்களால் பாத்தி கட்டப்பட்ட அழகான புருவங்கள், பளபளக்கும் முத்துச்சிப்பியை போன்ற இமைகள், காண்பவர்கள் தம்மை மட்டுமே காண வேண்டும் என்று சொல்லும் கண்கள். அவள் சிரிக்க வேண்டாம், அந்த கண்களே சிரித்து கொண்டிருக்கும். தாமிரபரணி தண்ணீரிலே மீன் மிதப்பது போல் அந்த கண்கள் மிதந்து கொண்டிருக்கும். அந்த கண்களில் ஆனந்த கண்ணீர் இருப்பது போல் பிரம்மை ஏற்படுத்தும். தண்ணீர் இருப்பதாக பாண்டவர்களை மயக்க வைத்த மயன் எழுப்பிய மாளிகையைப் போல் விசித்திரமான அற்புதமான கண்கள் அவை. சிவப்பு குழம்பிலே தேய்த்து பஞ்சை சிறிய அளவிலே சுருட்டி வைத்ததைப் போன்ற இதழ்கள், கேரள மாதர்களைப் போலவே மஞ்சள் வெயில் காட்டும் மங்காத மேனி, கழுத்திலே சூடிக்கொண்டிருக்கும் ஓர் அழகான மலை தேவதையின் சிலை, பட்டை தீட்டிய வைரங்களுக்கிடையே அந்த சிலை அசைவது அவளது மொத்த வடிவத்திற்கு ஒரு சிறிய உதாரணமாக திகழ்ந்தது.
ஜரிகை வேய்ந்த பட்டாடை ஒன்று உடம்பை மறைக்க வேண்டிய அளவுக்கு மறைத்து கொண்டிருக்கும். நல்ல வேளை அது முகத்தை மறைக்கவில்லையே என்று மகிழ்ந்தவர்களும் உண்டு. வலது பக்கத்தில் அவளுக்கு ஆறு விரல்கள். அந்த ஆறாவது விரல் அவளுக்கு அரச போகத்தை தரப்போகிறது என்று அவள் தந்தை யோகோவா அடிக்கடி சொல்லுவார். யூத பெண்களுக்கு அழகு இயற்கைதான் என்றால் இந்த ஏழை பெண்ணுக்கு அமைந்த அழகு யாருக்கும் அமைந்ததில்லை. மற்ற யூதர்களின் குடும்பங்களைப் போல் யோகோவாவின் குடும்பம் பெருமளவு செல்வத்தை திரட்டியதில்லை. விலை குறைவான நவமணிகளை விற்கும் சிறிய கடை ஒன்றையே யோகோவா வைத்திருந்தார். அதில் மிஞ்சுவதையெல்லாம் தன் மகளுக்கு நகையாக செய்து போட்டு பார்ப்பார். யூஜியானாவின் தாய் அவளுக்கு ஆறு வயது இருக்கும் போதே காலமாகிவிட்டாள். மகளை கருதி யோகோவா மறுமணம் செய்து கொள்ளவில்லை. அழகான மகளை பெற்றுவிட்ட அவருக்கு அவளை காவல் காக்கும் வேலையே பெரிதாக இருந்தது. அங்கேதான் அந்த இரவில் வந்து சேர்ந்தான் பாஸ்கர ரவிவர்மன். அவனைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருந்தாள் யூஜியானா. அந்த இரவில் அவன் தூரத்தில் வரும்போதே அவனை இனம் கண்டு கொண்ட யூஜியானா எழுந்து நின்று விளக்கை சிறிது தூண்டிவிட்டாள். எண்ணெய் இல்லாமல் எரியும் அவளது வதன விளக்கு அதைவிட பிரகாசமாக இருந்தது. படிக்கட்டில் ஏறி முக்காட்டை நீக்கினான் ரவிவர்மன். புன்னகை செய்த அந்த வெண்ணிலவு விளக்கை கொண்டு போய் ஒரு சலவைக்கல் பலகையின் மீது வைத்தது. பழைய ரத்தின கம்பளங்கள் விரிக்கப்பட்ட இரண்டு நாற்காலிகள் அங்கு இருந்தன. ரவிவர்மன் ஒன்றில் அமர்ந்தான். உள்ளே சென்ற யூஜியானா சில பழ வகைகளோடு திரும்பினாள். யூதர்களுக்கு மது அருந்தும் பழக்கம் இருந்தாலும் யோகோவா குடும்பத்தினருக்கு அது பழக்கமில்லை. இதைவிட பாஸ்கர ரவிவர்மனுக்கு அந்த பழக்கம் அறவே இல்லை. அவனுக்கு சில ஆசைகள் உண்டு. அந்த ஆசைகளில் எதிலே முறை தவறலாம், எதிலே தவறக்கூடாது என்பதும் அவனுக்கு தெரியும். தாலி கட்டாமல் ஒரு பெண்ணை நெருங்குவது தர்மத்திற்கு விரோதம் என்பது அவன் சித்தாந்தம். அவள் விலைமகளாக இருந்தாலும் ஆடவனின் கடமை அதுதான் என்பான். ஆனால் தனது எதிரிகளை மட்டும் அழ வைத்து விடுவான். காரணம் கேட்டால் நம்மை பிறர் அழ வைக்கும் முன்னாலே அவர்களை அழ வைத்து விட வேண்டும் என்பான். அதனால் அவன் ஒரு கொடியவன் என்றே இரண்டாம் சேரமான் பெருமாள் நினைத்திருந்தார்.
காலம் கருதி செய்யும் அதர்மமும் ராஜதந்திரத்திற்கு தர்மமே என்று எண்ணும் ரவிவர்மன் அரசியல் விஷயங்களில் பல கட்டங்களில் அதை கையாண்டிருக்கிறான். அதை தவறு என்று இரண்டாம் சேரமான் கருதினார். அதை மட்டும் நான் செய்யாமல் இருந்தால் அவரது மகுடமே என்றோ பறிபோகியிருக்கும் என்று பலரிடமும் கூறினான் ரவிவர்மன். மொத்தத்தில் அவன் ஒரு புரியாத புதிர். கொடுமையும் தர்மமும் சம அளவு கலந்த வடிவம். இந்த கொடுமைகளும் தர்மங்களே என்று அவன் கருதியதால் தான் அதை விமர்சிப்பதில் பயனில்லை. யூஜியானா அவனை மிகவும் விரும்பினாள். அவனும் அவளை மிகவும் நேசித்தான். இருவரும் அடிக்கடி தனியாக சந்திப்பதற்கு யோகோவா குறுக்கே நிற்கவில்லை. காரணம், பெண்களை பற்றிய ரவிவர்மனின் எண்ணம் அவருக்கு தெரியும். காதலை வெறும் உடல் வெறியாக அவன் கருதியிருந்தால் அவன் படுக்கை முழுவதும் அழகிய கிளிகள் நிரம்பி கிடக்கும். அவ்வளவு வசதி படைத்தவன் அவன் என்பதனை யோகோவா அறிவார். காதலர்கள் ஒருவருக்கு ஒருவர் அறிமுகமாகிக் கொண்டது காலத்தின் கட்டளையே என்று யோகோவா பேசாமல் இருந்துவிட்டார். யூஜியானாவும் பாஸ்கர ரவிவர்மனும் எப்போது சந்தித்தார்கள்? அது ஒரு வேடிக்கையான கதை.